Kilakarai_south_tntj Tamil Nadu தௌஹீத் ஜமாஅத் கீழக்கரை தெற்கு கிளை நடத்தும் அத்-தஸ்னீம் பெண்கள் இஸ்லாமிய கல்லூரிபட்டமளிப்பு மற்றும் மஸ்ஜிதுர் ரஹ்மான் அத்-தஸ்னீம் மக்தப் மதரசா ஆண்டு நிறைவு நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் பிப்ரவரி ஏழு சனிக்கிழமை மாலை நான்கு முப்பது மணிக்கு. இடம் தெற்கு கிளை மஸ்ஜிதுர் ரஹ்மான் அருகில். இந்நிகழ்ச்சியில் சமூகத்தில் அனாச்சாரங்கள் பெருக பெரிதும் காரணம் பெரியவர்களா இளைஞர்களா என்ற தலைப்பில் மஸ்ஜிதுர் ரஹ்மான் மக்தப் மதரசா மாணவிகளின் சிறப்பு பட்டிமன்றம். மேலும் சவால் விட்ட ஷைத்தான் யாரை வழிகெடுப்பான், யாரிடம் தோற்றுப் போவான் என்ற தலைப்பில் அத்-தஸ்னீம் மக்தப் மதரசா மாணவிகளின் விழிப்புணர்வு நாடகம். மேலும் பட்டம் பெறும் ஆலிமாக்களின் ஐந்து நிமிட சுவாரஸ்யமான பல்சுவை நிகழ்ச்சிகள். மேலும் இறுதியாக மாறுவாய் மாற்றுவாய் என்ற தலைப்பில் T N T J தணிக்கை குழு தலைவர் சகோதரர் மௌலவி எம் எஸ் சுலைமான் ஃபிர்தௌசி அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். அனைவரையும் குடும்பத்துடன் அழைக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் கீழக்கரை தெற்கு கிளை, ராமநாதபுரம் தெற்கு மாவட்டம்.